வாழ்க்கையை மாற்றக்கூடிய வழிகாட்டுதலை நாம் தேடுகின்றோம். அந்த வழிகாட்டுதல் பாபாவிடமிருந்து வந்து கொண்டிருக்கின்றது. அது வெறும் வழிகாட்டுதலா? இல்லை விதிக்கே அது ஒரு திருப்பம். நேர்த்தியும் நேரமும் சரியாக இருக்கும் பொழுது நமக்கு அந்த சரியான குறிப்பு முக்கிய குறிப்பாக அவரிடமிருந்து கிடைக்கும். அது அறிவுறுத்துதல் மட்டுமல்ல, நம் வாழ்நாள் முழுவதும் எந்த ஒரு தடப்பெயர்வும் இல்லாமல் சரியான திசையில் நாம் செல்வதற்கான ஒரு குறிப்பு. சாய்பாபா ஒரு பொழுதும் நீ கேட்டதையே தரமாட்டார், உனக்கு தேவைப்படுவதை தான் தருவார். வாழ்க்கை வெற்றிக்கான முக்கிய குறிப்பாக இது இன்று வந்துள்ளது. இந்த குறிப்பை கேட்பதற்குள் ஒரு உண்மையை அறிய வேண்டும். நீ எவ்வளவு முயற்சி செய்தாலும் ஒரு சில விஷயங்கள் நிறைவேறவில்லை என்றால் அதற்கு பின்னால் ஒரு ஆன்மீக ஞான குறிப்பு இருக்கின்றது. அதுதான் இப்பொழுது பாபா நமக்கு கூற வந்திருப்பது. நீ அதிர்ஷ்டசாலி என்பதற்கான சான்று அது. நேரடியாக அந்த குறிப்பு கிடைக்கும் தருணம் இதுதான். நேரம், நம்பிக்கை, நிதானம், நம்பிக்கையை விட விடாமுயற்சி, இந்த நான்கும் வாழ்விலிருந்து எழ வேண்டும். பொறுமையை இறைமறையாக நான் எப்பொழுதும் கூறுகின்றேன். சற்று பொறு, முக்கிய குறிப்பு உனக்காக வரப்போகின்றது. அது வாழ்க்கையை வலிமையாக மாற்றக்கூடியது. தவறாத மனிதர்களிடம் சத்தியத்தை எதிர்பார்க்காதே. இதுதான் முதல் குறிப்பு. தவறான மனிதர்களிடம் சத்தியத்தை எதிர்பார்க்காதே. நீ நல்லவன் என்றால் எல்லோருமே நல்லவனாக இருப்பார்கள் என்று நீ நம்பவும் செய்யாதே. இது பாபா உனக்கு கொடுக்கக்கூடிய குறிப்பு. நீ நல்லது செய்யும் வேலைக்கு பரிசு கடவுளிடமிருந்து வரும், மனிதர்களிடமிருந்து அல்ல. வெற்றி என்பது மற்றவர்களின் பாராட்டில் கிடைக்காதது. அது உன் மனநிறைவில் தான் தோன்றும். உன்னை சீர்குலைக்க வைக்காமல் அது வைத்திருக்கின்றது. அழுத பின் நிம்மதியை தேடாத, அழுவதற்கு காரணமாக இருந்ததை புரிந்து கொள். இது சாய்பாபா உனக்கு கொடுக்கும் இரண்டாவது குறிப்பு. நீ அழும்போதெல்லாம் நான் உனக்குள் இருக்கின்றேன், ஆனால் நீ அதை புரிந்து கொள்ள வேண்டும். உன் ஒவ்வொரு கண்ணீரும் இன்று வலிமையான அடித்தளமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. அது வெற்றிக்கான அடித்தளம். நம்பிக்கை இழக்காதே, அதுதான் கடவுளின் கையெழுத்து. இது நான் உனக்கு கொடுக்கும் மூன்றாவது குறிப்பு. நீ எதை விட்டு விட்டாய் என்று கவலைப்படாதே, நீ எதை இன்னும் தக்க வைத்திருக்கின்றாய் என்று பார். அந்த நம்பிக்கையை வாழ வைத்திருப்பதற்கு பாபா காரணம். ஒரு சிறப்பான இடம் உனக்காக நான் என் மனதில் கொடுத்திருக்கின்றேன். நீ வெற்றி பெறுவதற்கு அதுதான் காரணமாகவும் இருக்கும். வெற்றி என்பது மற்றவர்களை வெல்லுவது அல்ல, உன்னை நீ வெல்லுவதுதான். இதுதான் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய நான்காவது குறிப்பு. உன் பயங்களை வெல்லும் பொழுது உன் பக்கத்தில் நான் வருகின்றேன். நீ ஒரு தவறு செய்தாலும் உன்னை அழைக்கின்றாய், அது அன்பின் உருவம். மீண்டும் எழுந்து நட. உன் பிழைகள் உன் வெற்றிக்கான முந்தைய படிகள் என்று நான் கூறுகின்றேன். மனிதர்கள் போகலாம், ஆனால் சாய்பாபா உன்னோடு நிலைத்திருப்பேன் என்பதை நான் உனக்கு ஐந்தாவது குறிப்பாக கொடுக்கின்றேன். வாழ்க்கையில் நம்மை விட்டு செல்லும் மனிதர்களை தாங்கிக் கொள்வதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும். நான் உன்னை விட்டு ஒரு பொழுதும் போக மாட்டேன், நீ மட்டும் என்னை மனதார அழை பாபா என்று.
நீ கேட்டதை நான் தராமல் இருக்கின்றேனா? உனக்கு பேற்றான நன்மைக்கு அது வழி செய்யும். உன்னை தந்தையாக என்னை உணர்ந்து பார். நான் உனக்கு சிறந்ததை தான் கொடுப்பேன். உன் மனதிற்கு மகிழ்ச்சியாக இருக்கும் நிமிடம் இப்பொழுது வந்து விட்டது. நீ அதிர்ஷ்டசாலியாக இருப்பதால் அதற்கான நேரம் நெருங்கி வந்திருக்கின்றது. என்னுடைய நேரடி வார்த்தைகளை ஷீரடியிலிருந்து இப்பொழுது பெற்றிருக்கின்றாய். குறிப்புகளை எல்லாம் பெற்றிருக்கின்றாய். நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. நல்லது நடக்கும்.